வணக்கங்க. நம்ம சூப்பர்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் நாலு ஏக்கர் அளவுள்ள ஒரு இடத்த பற்றி பார்க்கலாங்க. கரூர் டிஸ்ட்ரிக்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேருந்து இருபத்தஞ்சு அடி அகலம் நல்ல மண் தட வசதியில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு பார்த்த பூமிங்க. இந்த இடத்துல கிணறு போர் வசதிகள் கிடையாதுங்க. ஆட்டுப்பண்ணை கோழிப்பண்ணை அமைக்கிறதுக்கு ரொம்ப நல்ல இடங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. இந்த இடம் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வெள்ளகோயிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குங்க. கரூர்லேருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குங்க. வெள்ளகோவில் டு கரூர் ஹைவேஸ்லேருந்து மூன்றாவது கிலோமீட்டர் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நாலு ஏக்கர் அளவுள்ள இந்த இடத்தின் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபத்தி நாலு லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. மேலும் தகவல்கள் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க.